ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிஎன்பிஎஸ்சியுடைய முந்தைய ஆண்டு வினாத்தாள்களையும் டிஎன்பிஎஸ்சி விட்டிருக்கிற தமிழ் தகுதி தேர்வுக்கான வினாத்தாள்களையும் நம்ம தினமும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு வினாத்தாள் எடுத்திருக்கோம். இந்த வினாத்தாளில் பார்த்தீங்கன்னா 100 கேள்வி இருக்குது. இந்த 100 கேள்வியில் ஆல்ரெடி நம்ம 50 கேள்வியை முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். மீதம் இருக்கிற 50 கேள்வியை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். எல்லா கேள்வியையும் அட்டன் பண்ணுங்கள். 50 கேள்வி இருக்குது. 50 கேள்வியை முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. சரி பாருங்கள், இன்றைய முதல் கேள்வி, அதாவது 51வது கேள்வி. அடவி மலை ஆறெல்லாம் கடந்து போகி தின்னமுறு தடந்தோளும் உளமும் கொண்டு. இது வந்து ஒரு பாட்டு வரிங்க. இந்த பாட்டு வரியில் இங்கே பாருங்கள், தடந்தோள் அடவி மலை ஆறெல்லாம், இங்கே வந்து அடிக்கோடு போட்டிருக்காங்க. இந்த அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இலக்கண குறிப்பாக கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. பாருங்கள், அடவி மலை ஆறெல்லாம் இது எதுக்கு வரும்? அதாவது அடவி மலை இது, தடந்தோல் இது, இந்த ரெண்டுக்கும் இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படியே பார்க்கலாங்களா? விடை டி தான் ஆன்சர். அடவி மலை, அடவினா காடு, மலை ஆறு. அதாவது இங்கே எப்படி வந்திருக்கணும்னா அடவியும் மலையும் ஆறும் அப்படி வந்திருக்கணும். உம் வந்து மறைஞ்சு வந்திருக்கு, அதனால் உம்மை தொகை வந்திருக்கு. தடந்தோல், தடந்தோல்னா உரிச்சொற்றொடர். 52வது கேள்வி, இளமை பெயர்களை பொறுத்துக. கீழே பார்த்தீங்கன்னா மான், கீரி, கோழி, சிங்கம் இதனுடைய இளமை பெயர்களை கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக பொறுத்து சொல்கிறாங்க. பொறுத்துங்க பார்க்கலாம். ஈஸியாக பொருத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் ஆன்சர். மான், மானுடைய குட்டி, அதை வந்து மான் கன்றுன்னு சொல்லுவோம். கீரி, கீரி குட்டியை வந்து கீரி பிள்ளைன்னு சொல்லுவோம். கோழி, கோழியுடைய இளமையை வந்து கோழி குஞ்சுன்னு சொல்லுவோம். சிங்கம், சிங்கத்துடைய குட்டியை சிங்கக்குருளைன்னு சொல்லுவோம். அப்போ ஆன்சர் சி தான் ஆன்சர். 53வது கேள்வி, பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? கீழே பார்த்தீங்கன்னா 4 தொடர் கொடுத்துருக்காங்க. அந்த 4ல் எதில் பிறமொழி சொல் இல்லாமல் தமிழ் சொல் வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கண்ணன் காலையில் நாஸ்டா சாப்பிட்டான், அலுவலகத்தில் அனுமதி பெற்று உள்ளே வர வேண்டும், கோவிலில் தெய்வத்திற்கு வழிபாடு நடந்தது, பெரியவர்களிடம் மணமக்கள் ஆசீர்வாதம் பெற்றனர். கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் ஆன்சர். அதாவது நாஸ்டா அப்படிங்கிறது வரக்கூடாது, தப்பு. அனுமதி அப்படின்னு வரக்கூடாது, அனுமதின்னு சொல்லக்கூடாது, இசைவுன்னு சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம்னு சொல்லக்கூடாது. ஸோ மற்றதில் தவறு இருக்குது. 54வது கேள்வி, சரியான இலக்கண குறிப்பை பொறுத்துக. இலக்கண குறிப்பை கொடுத்துருக்காங்க, அதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். பாருங்கள், மடக்கொடி, தேரா மன்னா, செங்கோலன், செய்கொல்லன். கரெக்டாக பொறுத்துங்க பார்க்கலாம். பொறுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, விடையை பார்க்கலாங்களா?
விடை டி தான் ஆன்சர். மடக்கொடி அப்படின்னா அன்மொழித்தொகை, தேரா மன்னா அப்படிங்கிறது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், செங்கோலன் என்பது பண்புத்தொகை, செய்கொல்லன் அப்படிங்கிறது வினைத்தொகை. அப்போ ஆன்சர் டி தான் ஆன்சர். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி கீழ்கண்ட தொகுப்பிலிருந்து உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பட்டியல் 1 கொடுத்துருக்காங்க, பட்டியல் 2 கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பொருத்தணும். இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா திராவிட மொழிகளை கொடுத்துருக்காங்க. வட திராவிட மொழி, தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி. நீங்கள் படிச்சிருப்பீங்க, 9th இருக்கும், பழைய சமச்சீர் புத்தகத்துலேயும் 9th இருக்கும். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை டி தான் ஆன்சர். தெலுங்கு அப்படிங்கிறது நடு திராவிட மொழி. இது தெரிந்திருந்தால் கூட ஆன்சர் போட்டிருக்கலாம். பாருங்கள், தமிழ் என்பது தென் திராவிட மொழி, மால்தோ அப்படிங்கிறது வட திராவிட மொழி, சமஸ்கிருதம் என்பது வடமொழி. 56வது கேள்வி, கீழ் கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் இயல்பு புணர்ச்சி சொல்லை தேறுக. கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இயல்பு புணர்ச்சி சொல் வந்திருக்கிறது. புணர்ச்சி நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதாவது இயல்பு புணர்ச்சி, தோன்றல் புணர்ச்சி, கெடுதல் புணர்ச்சி அப்படிலாம் படிச்சிருப்பீங்க இல்லையா? எங்கே வந்து இயல்பாக புணர்ச்சி நடந்திருக்குன்னு கேட்குறாங்க, அவ்வளோதான். விடையை பார்க்கலாங்களா? பொன் கூட்டல் வளையல் பொன் வளையல், இங்கே தான் இயல்பு புணர்ச்சி நடந்திருக்கு. அடுத்து 57வது கேள்வி, ஆடுவாயா என்ற வினாவிற்கு பாடுவேன் என்று விடையளித்தல். ஆடுவாயான்னு கேட்குறாங்க, அவர் அதுக்கு ஆட மாட்டேன் இல்லை ஆடுவேன்னு சொல்லலாம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு? பாடுவேன்னு சொல்கிறாரு. இது என்ன டைப்பான விடை? விடையை பார்க்கலாங்களா? இது இனமொழி விடை. 58வது கேள்வி, கார் அறுத்தான் எவ்வகை ஆகு பெயரை சார்ந்தது? கார் அறுத்தான் இது எவ்வகை ஆகு பெயருங்க? கார் என்பது ஒரு காலம். ஸோ விடை காலவாகு பெயர். 59வது கேள்வி, பொருள் அறிந்து பொருத்துக. பொருளை கரெக்டாக அறிஞ்சு பொருத்த சொல்கிறாங்க. அரசன் வந்தது, கபிலன் பேசினால், குயில்கள் குவியது, கமலா சிரித்தாய், எல்லாம் பார்த்தீங்கன்னா வலு வலு டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக பொறுத்துங்க பார்க்கலாம். பொருத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் ஆன்சர். அரசன் வந்தது அப்படிங்கிறது திணை வலு, கபிலன் பேசினால் அப்படிங்கிறது பால் வலு, பேசினான் வந்திருக்கணும். குயில்கள் கூவியது அப்படிங்கிறது எண் வலு, குவின அப்படின்னு வந்திருக்கணும். கமலா சிரித்தாய் என்பது இடவலு, கமலா சிரித்தாள் அப்படி வந்திருக்கணும். So answer B. 60வது கேள்வி, கீழ்வரும் சொற்றொடர்களில் உரிச்சொற்றொடரை எழுதுக. கீழே வந்து 4 தொடர் கொடுத்துருக்காங்க, அதில் உரிச்சொற்றொடர் எதுவோ அதை கேட்டிருக்காங்க. கீழே இருக்கிற 4ல் எது உரிச்சொற்றொடர் கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா?
கடி முரசு என்பது உரிச்சொற்றொடர். விரிகடல் என்பது இது வந்து வினைத்தொகைக்கு வரும். முகத்தாமரை வந்து உருவகமாக இருக்குமோ? முகத்தாமரை இது என்னப்பா அது? இதுக்கான பதிலை கமெண்டில் போட்டுவிடுங்கப்பா. முகத்தாமரை உருவகமா இல்லை ஓமையா? சரி, ஓகே. அதே மாதிரி கர கமலம், இந்த ரெண்டும் என்னங்க? இதுக்கான பதிலை மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. அடுத்த தேர்வில் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து 61வது கேள்வி, 5 அடி முதல் 12 அடி வரை வரும் பா. 5 அடியில் ஆரம்பித்து 12 அடி வரைக்கும் வரக்கூடிய பா வகை எதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த பா வகை வரும்? விடையை பார்க்கலாங்களா? விடை பஃறொடை வெண்பா. 62வது கேள்வி, ஒருதலை காமம் என்பது, அதாவது திணையில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, புறத்திணை அகத்திணை படிச்சிருப்பீங்க. அதில் ஒருதலை காமம் என்பது எந்த திணைன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கைக்கிளை என்பதுதான் ஒருதலை காமம். 63வது கேள்வி, கீழ் வருபனவற்றுள் காலவாகு பெயரை கண்டறிக. எது கால ஆகு பெயரோ அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? டிசம்பர் பூ பூத்தது என்பது காலவாகு பெயர். 64வது கேள்வி, உமறு புலவர் யாருடைய வேண்டுகோளின்படி சீராபுராணத்தை எழுதத் தொடங்கினார்? உமறு புலவர் சீராபுராணத்தை எழுதியிருப்பார். யாருடைய வேண்டுகோளின்படி எழுதினார்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை அப்துல் காதிர் மரைக்காயர். 65வது கேள்வி, ஒன்று குலாம் என்னும் திருப்பதிகம் பாடி இறந்த பிள்ளையை எழுப்பியவர். ஒரு குழந்தை இறந்துரும், அங்கே போயிட்டு ஒன்று குலாம் அப்படிங்கிற ஒரு பாடலை பாடுவார். அந்த குழந்தை உயிரோடு எழுந்துரும். அப்படி பாடினவர் யாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை திருநாவுக்கரசர். இது வந்து பழைய சமச்சீர் புத்தகங்க. 66வது கேள்வி, உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் என திருவிகா கூறுவது எந்த நூல்? உலகம், உயிர், கடவுள் இந்த மூணையும் ஒன்றாக ஒரு காவியம் காட்டுதுன்னு திருவிகா சொல்லியிருக்காரு. அந்த நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பெரிய புராணம். 67வது கேள்வி, மாயோன் கொப்பூல் மலர்ந்த தாமரை, இது வந்து ஒரு பாட்டு வரிங்க. இவ்வடி இடம்பெற்ற நூல். இந்த வரி வந்து எந்த நூலில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. மாயோன் கொப்பூல் மலர்ந்த தாமரை. விடையை பார்க்கலாங்களா? விடை பரிபாடல தான் இந்த வரி இருக்குது. 68வது கேள்வி, காயும் வில்லினன் கல்திரள் தோளினன் என போற்றப்படுபவன்.
யாரோ ஒருத்தரை காயும் வில்லினன் கல்திரள் தோளினன்னு புகழ்கிறாங்க. அவர் யாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை குகன். பழைய 10ஆம் வகுப்பு சமச்சீர் புத்தகத்தில் இருக்கும். 69வது கேள்வி, மனநூல் என புகழப்பெற்றது எந்த நூல்? எந்த நூலை மனநூல்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? சீவக சிந்தாமணி. 70வது கேள்வி, மதுரை மீனாட்சி அம்மையிடம் முத்துமணி மாலையை பரிசாக வாங்கியவர் யார்? மதுரையில் மீனாட்சி அம்மை இருக்காங்க, அவங்கக்கிட்ட முத்துமணி மாலையை பரிசாக ஒருத்தர் வாங்கியிருக்காரு. அவர் யாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? குமர குருபரர். 71வது கேள்வி, 10 பாட்டில் பாண்டிய நெடுஞ்செழியனை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் எது? 10 பாட்டுங்கிறது 10 நூலுங்க. அந்த நூலில் ஏதோ ஒரு நூலில் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனை தலைவனாக வச்சு ஒரு நூல் எழுதப்பட்டிருக்கு. அந்த நூல் எந்த நூல்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி. இந்த 2 நூல்லையும் பாண்டி நெடுஞ்செழியனை தலைவனாக வச்சு பாடியிருக்காங்களாம். 72வது கேள்வி, பொருந்தாத தொடரை குறிப்பிடுக. கீழே வந்து 4 தொடர் கொடுத்துருக்காங்க. அதில் பொருந்தாதது எதுன்னு கண்டுபிடிக்கணும். பாருங்கள், உலா, கலம்பகம், பிள்ளைத்தமிழ், பரணி. எது பொருந்தாதது? விடையை பார்க்கலாங்களா? விடை உலா 5 வகை பருவம் கொண்டது கிடையாது. ஸோ இதுதான் தவறு. கலம்பகத்தின் உறுப்புகள் 18 கரெக்டு. பிள்ளைத்தமிழ் என்பது 10 பருவங்கள் வரும், கரெக்டு. பரணி 509 தாளிசைகளை கொண்டது, கரெக்டு. பட் உலா என்பது 5 வகை பருவம் கிடையாதுன்னு போட்டிருக்காங்க. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 73வது கேள்வி, HA Krishnapillai தமிழாசிரியராக எவ்வூரில் பணியாற்றினார்? HA கிருஷ்ணபிள்ளைன்னு ஒருத்தர் இருக்கார். இவர் தான் கிறிஸ்தவ கம்பர்னு சொல்லுவாங்க. இவர் தமிழாசிரியராக வேலை பார்த்துருக்காரு. எந்த ஊரில் வேலை பார்த்துருக்காருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சாயர்புரம். 74வது கேள்வி, மடப்பிடி என்று அழைக்கப்படுபவர் யார்? யாரை மடப்பிடின்னு அழைக்கிறாங்க? கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? மடப்பிடி என்பவர் பாஞ்சாலி. 75வது கேள்வி, பொருள் தருக. சதுரங்க சேனை. சதுரங்க சேனைனா என்னங்க? அதுக்கான பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை 4 வகை படையை தான் சதுரங்க சேனைன்னு சொல்லுவாங்க. 76வது கேள்வி, பெருமாள் திருமொழி, முகுந்த மாலை இந்நூல்கள் எழுதப்பட்ட மொழி. இந்த 2 நூலையும் எந்த மொழியில் எழுதியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. பெருமாள் திருமொழி, முகுந்த மாலை. விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா?
பெருமாள் திருமொழி இந்த நூல் தமிழ் எழுதப்பட்டிருக்கும். முகுந்த மாலை வடமொழியில் எழுதப்பட்டிருக்கும். இதை எழுதியவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். யார்? குலசேகர ஆழ்வார். அவர் தான் எழுதியிருப்பார். 77வது கேள்வி, அப்பூதி அடிகள் பிறந்த ஊர். அப்பூதி அடிகள் எந்த ஊரில் பிறந்தாருன்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்க. இப்படியே பார்க்கலாங்களா? விடை திங்களூர். 78வது கேள்வி, உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடிகள் நீரே அருளுக என்றவர் யார்? அடிகள் நீரே அருளுக அப்படி சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? சீத்தலை சாத்தனார் தான் இந்த வாசகத்தை சொல்லியிருப்பார். 79வது கேள்வி, சூளை என்பது என்ன டைப்பான நோய்? சூளைங்கிறது ஒரு நோய்ங்க, அது எந்த டைப்பான நோயின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? இது வயிற்று நோய். 80வது கேள்வி, துள்ளல் ஓசையை கொண்ட நூல் எது? துள்ளல் ஓசையை மட்டும் வச்சிருக்கிற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். விடையை பார்க்கலாங்களா? கலித்தொகை. கலித்தொகை தான் துள்ளல் ஓசை உடையது. 81வது கேள்வி, ஜியு போப் அவர்களுக்கு தமிழ் மீது பற்று உண்டாவதற்கு காரணமாக இருந்த நூல். ஜியு போப் அவருக்கு தமிழ் மீது பற்று வர காரணமாக இருந்த நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை புறநானூறு. 82வது கேள்வி, சான்றோர் பாலர் ஆப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இந்த அடிகள் எந்த நூலில் வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. எந்த நூலில் வந்திருக்கு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? புறநானூரில் தான் இந்த வரிகள் வந்திருக்கும். 83வது கேள்வி, பொறுத்துக. பொறுத்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். அரி, செரு, யானர், வட்டி. பொறுத்துங்க பார்க்கலாம். பொருத்தி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? ஏதான் ஆன்சர். அரினா நெற்கதிர், செரு அப்படின்னா வயல், யானர்னா புதுவருவாய், வட்டினா பனையோலை பெட்டி. So answer A. 84வது கேள்வி, கம்பராமாயணம் எந்த வகையான நூல்? கம்பராமாயணம் எந்த வகையான நூல் கேட்டிருக்காங்க. முதல் நூலா, வழிநூலா, நாடக நூலா, மொழிபெயர்ப்பு நூலா? விடையை பார்க்கலாங்களா? கம்பராமாயணம் வழிநூல். 85வது கேள்வி, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று இந்த வரிகள் எந்த நூல் இருக்குன்னு கேட்டிருக்காங்க.
விடையை பார்க்கலாங்களா? முதுமொழி காஞ்சி. 86வது கேள்வி, கல்லார் அறிவிலாதார் என்று கூறும் நூல் எது? கல்லார் அறிவிலாதார், படிக்காதவங்க அறிவில்லாதவங்க அப்படின்னு ஒரு நூல் சொல்கிறதாம். அந்த நூல் எது என்று கேட்டுள்ளார்கள். விடையை பார்க்கலாங்களா? விடை திருக்குறள். 87வது கேள்வி, இங்கே வந்து ஒரு இடைவெளி விட்டுருக்காங்க. என்ப உளவோ கருவியாம் காலம் அறிந்து செய்யின். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறளுங்க. திருக்குறளில் ஒரு சொல்லை விட்டுட்டு அதை எடுத்து கரெக்டாக பொருள் சொல்லியிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஏதான் ஆன்சர். அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின். 88வது கேள்வி, ஏலாதி எத்தனை வெண்பாக்களை கொண்டுள்ளது? ஏலாதி எத்தனை வெண்பாக்களை கொண்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் படிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? 81 வெண்பாக்களை கொண்டது. கண் வனப்பு கண்ணோட்டம் கால் வனப்பு செல்லாமை, இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கண் வனப்பு கண்ணோட்டம் கால் வனப்பு செல்லாமை, இந்த வரிகள் ஏதோ ஒரு நூலில் இடம்பெற்றிருக்கு. அந்த நூல் எந்த நூல் கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சிறுபஞ்ச மூலம். 90வது கேள்வி, குருதி கொடை தருபவர்களுக்கு அக்குருதி மீண்டும் எத்தனை நாட்களுக்குள் உடலில் சுரந்துவிடும்? இதை வந்து பழைய சமச்சீர் புத்தகத்தை கொடுத்துருக்காங்க. அதை ரத்த தானம் பண்ணோம்னா திரும்ப நம்ம உடம்புல ரத்தம் ஊறுவதற்கு எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. விடை 21 நாட்கள். 91வது கேள்வி, சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசனின் புதினம். கண்ணதாசன் அவர்களுக்கு சாகித்ய அகாதமி விருது கொடுத்தாங்க. எந்த புதினத்துக்காக கொடுத்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. இப்படியே பார்க்கலாங்களா? சேரமான் காதலி. 92வது கேள்வி, கீழ்காண்பனவற்றுள் கம்பர் எழுதாத நூல் எது? 4 நூல் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த நூலை கம்பர் எழுதவில்லைன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? கண்டுபிடிச்சிருப்பீங்க. தொன்னூல் விளக்கம், இந்த நூலை கம்பர் எழுதவில்லை. 93வது கேள்வி, பாரதியார் வசனக் கவிதை எழுத உந்துதலாய் இருந்த அமெரிக்க கவிஞர். அமெரிக்காவில் ஒரு கவிஞர் இருக்காருங்க. அவர் எழுதுனதை பார்த்துட்டு பாரதியார் வசன கவிதை எழுதியிருக்காரு. அந்த அமெரிக்க கவிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் படிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? வால்ட் விட்மேன். 94வது கேள்வி, தமிழர்களின் தற்காப்பு விளையாட்டுகளில் ஒன்று. தமிழர்களுடைய தற்காப்பு விளையாட்டுகளில் ஒன்று, அந்த விளையாட்டு எதுன்னு கேட்டிருக்காங்க.
விடையை பார்க்கலாங்களா? சிலம்பாட்டம். 95வது கேள்வி, முக்கூடற் பள்ளு எந்த மாவட்டத்தின் பேச்சு வழக்கை கொண்டுள்ளது? இந்த நூலில் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துடைய பேச்சு வழக்கு நிறைய இருக்கும். அது எந்த மாவட்டம்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை திருநெல்வேலி. 96வது கேள்வி, மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அற்றது அருந்தியது போற்றி உனின். இது எங்கே இருக்கும்னா திருக்குறள் இருக்குங்க. திருக்குறள் தான் விடை. 97வது கேள்வி, திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று கூறியவர். திருவள்ளுவர் மட்டும் இல்லைன்னா தமிழன்கிற ஒரு இனம் இருக்கிறதே உலகத்துக்கு தெரிஞ்சிருக்காது அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? கி ஆ பெ விஸ்வநாதம். 98வது கேள்விங்க. 98வது கேள்வியை பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ் 50 கேள்வியை பார்த்துட்டோம். எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ மேக் பண்ணுறோம். நீங்கள் போடுற லைக், நீங்கள் போடுற கமெண்ட்ஸ் எல்லாமே எங்களுக்கு பூஸ்டப்பாக இருக்குது. ஸோ பார்த்து பண்ணிவிடுங்க. 98வது கேள்வி, வீரமாமுனிவரை போல் எழுத்து சீர்திருத்தம் செய்தவர். வீரமாமுனிவர் பண்ண மாதிரியே ஒருத்தர் எழுத்து சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு. அவர் யாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை அயோத்திதாச பண்டிதர். 99வது கேள்வி, எல் செடியின் விதையிலிருந்து நெய் கண்டுபிடித்த திருநாளே இத்திருநாள். அதாவது எல் செடி இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து நெய்யை கண்டுபிடிச்சாங்க பாருங்கள், அதுதான் தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு அயோத்திதாச பண்டிதர் சொல்லியிருப்பார். இது வந்து பழைய சமச்சீர் புத்தகங்க, படித்தவர்களுக்கு தெரியும். சரி, 100வது கேள்வி, கடைசி கேள்வி, சித்திரகார புலி என்று அழைக்கப்படுபவர். சித்திரகார புலி என்று யாரை அழைப்பார்கள்? விடையை பார்க்கலாங்களா? முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கு லிங்க் வந்திருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அடுத்த வீடியோவையும் அட்டன் பண்ணி நிறைய கேள்விகளை டெஸ்ட் போட்டு பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.